வாட்டமே உடையார் தங்களைக் காணின் மனம் சிறிது இரக்கமுற்று அறியேன். கோட்டமே உடையேன் கொலையனேன் புலையேன் கூற்றினும் கொடியனேன் மாயை ஆட்டமே புரிந்தேன் அறத்தொழில் புரியேன் அச்சமும் அவலமும் இயற்றும். கூட்டமே விழைந்தேன் அம்பலக் கூத்தன் குறிப்பினுக்கு என் கடவேனே. தூங்குகின்றதே சுகம் என அறிந்தேன் சோரதே பெரும் பேரது என்று உணர்ந்தேன். ஏங்குகின்றதே தொழில் என பிடித்தேன் இறக்கின்றோர்களே என்னினும் அவர்பால் வாங்குகின்றதே பொருள் என வலித்தேன். வஞ்ச நெஞ்சினால் பஞ்சனப் பறந்தேன் ஓங்குகின்றதற்கு என் செயக்கடவேன் ஓங்குகின்றதற்கு என் செயக்கடவேன். உடையவாயனை உவந்து கொண்டருளே உடையவாயனை உவந்து கொண்டருளே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக கொல்லா நெறியே குவலயம் எல்லாம் ஓங்குக. தெருள் நயந்த நல்லோர் நினைத்த நலம் பெருக. தெருள் நயந்த நல்லோர் நினைத்த நலம் பெருக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க வாழ்கவே. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க வாழ்கவே.